அனைத்து மொழிகளையும் நேசிப்போம், நம் தாய்மொழியாம் தமிழை மட்டும் சுவாசிப்போம். அமுதான தமிழே நீ வாழ்க என ஆவியிலே கலந்து நாவினிலே புரளும் அமுதான தமிழே நீ வாழ்க. அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் பேச வந்துள்ள தலைப்பு கல்வி சுடரொளி காமராஜர். இவர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் குமாரசாமி ஐயாவிற்கும் சிவகாமி அம்மையாரிற்கும் மகனாக பிறந்தார். இளம் வயதிலேயே தன் தந்தை இழந்த காரணத்தினால் பள்ளி 6ஆம் வகுப்பிற்கு மேல் தொடர முடியவில்லை. இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய ஆயுதம் ஒன்று உண்டு. அந்த ஆயுதத்தின் பெயர் கல்வி என்கின்றார் நெல்சன் மண்டேலா. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்கின்றார் பேரறிஞர் பிளேட்டோ. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்கின்றார் மகாத்மா காந்தி. இத்தனை சிறப்புடைய கல்வியை தம்மால் பெற முடியவில்லை என்றால் தாம் பெறாத இன்பத்தையும் மக்கள் பெற வேண்டும் என்று எண்ணியவர் தான் ஐயா காமராஜர் அவர்கள். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஏழை குழந்தைகளும் கல்வி கற்க வேண்டும் என்பதை தம் உயிர் மூச்சாக கொண்டிருந்தார். காலம் இதற்கு கை கொடுத்தது. காந்திய வழியில் வாழ்ந்து வந்த காமராஜரை 1954ஆம் ஆண்டு முதலமைச்சராக அரியணை ஏற்று அழகு பார்த்தனர் மக்கள். அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பல்லாயிரம் நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப காமராஜர் ஐயா முதலமைச்சரானதும் அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி இலவசமானது. பள்ளி இல்லாத ஊர்களில் பள்ளிகளை திறந்து வைத்தார். மூடியிருந்த 6000 தொடக்க பள்ளிகளை திறந்து வைத்தார். மேலும் 12,000 புதிய பள்ளிகளை திறந்து வைத்தார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி இகழ்ச்சி சொல்லல் பாவம் என்ற பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாது என்று பள்ளிகளில் சீருடையை கட்டாயமாக்கினார். மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி பள்ளிக்கு வரும் ஏழை குழந்தைகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தினார். ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் 10 சிறைச்சாலைகள் மூடப்படும் என்பதை உண்மையாக்கியவர். ஏழைகளுக்கும் கல்வி கொடுத்து ஏற்றம் கொடுத்தவர். படிக்காத மேதை ஆனால் பல்லாயிரம் பள்ளிகளை திறந்து வைத்தவர். வளம் பெற கல்வியையும் நலம் பெற உணவையும் கொடுத்து கல்வியின் தந்தையானார். பள்ளிக்கூடம் என்னும் மகளில் மாணவர் என்னும் திரியை திரித்து ஆசிரியர் என்னும் நெய்யை ஊற்றி அவர் பற்ற வைத்த சுடரொளி இன்றும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது என்னை போன்று. நன்றி. வாழ்க தமிழ், வளர்க பாரதம்.